அருமை நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் கவிஞர் சிற்பி பாமாவின் இதயம் கனிந்த வணக்கம். இன்றைய தினத்தில் உங்கள் மத்தியிலே மிக முக்கியமான சில செய்திகளை சொல்லி அது உங்களுடைய கவனத்திற்கு சிறந்த பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் இன்றைய நாட்களிலே கிட்டத்தட்ட மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இன்றைய வரை பார்த்தால் நாம் அனுபவிக்கிற ஒவ்வொரு பொருட்களுமே மனிதனுடைய சிந்தனை ஆற்றல் மூலமாக கிடைக்கப்பெற்றது தான். வேறு யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு நமக்கு கொடுக்கல. தனி மனிதன் சிந்தித்து அந்த சிந்தனை என்பால் கிடைக்கப்பெற்ற அந்த நல்ல கருத்துக்களை, உபயோகங்களை, தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இன்றைக்கு எத்தனையோ விதமான வளர்ச்சிகளில் நாம் இன்றைக்கு மேலோங்கி நிற்கிறோம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா செய்தி சொல்கிறதுக்கு இங்கேருந்து இன்னொரு ஊருக்கு செய்தி சொல்ல ஒரு ஆளை அனுப்பி தான் சொல்லணும். அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. அவனும் கால்நடையாக தான் போயிருந்திருக்கான். அந்த மாதிரி ஒரு நிலைமை மனிதனுடைய வாழ்க்கையில் இருந்தது. அப்படிப்பட்ட நேரத்தில் முதன் முதலாக மோர்ஸ் என்பவர் தந்தி முறையை கண்டுபிடித்தார். போஸ்ட் ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா கட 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 கட் கட் என்ற ஒரு சத்தம் நமக்கு கேட்கும். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் செய்தி அனுப்புகிறார்கள். ஒரு புள்ளி ஒரு கோடு என்றால் அது ஒரு எழுத்து, ஏ என்ற எழுத்தாக இருக்க முடியும். அப்புறம் இரண்டு கோடு ஒரு புள்ளி என்றால் அது பி. இப்படி கோடு புள்ளி கோடு புள்ளி வாயிலாக எழுத்துக்களை அடையாளமாக கொண்டு செய்திகளை அனுப்பி தந்தி முறை முதன் முதலாக மோர்ஸ் என்பவர் தான் இந்த தந்தி முறையை கண்டுபிடித்து இங்கு திருநெல்வேலியிலிருந்து ஒரு செய்தியை சென்னைக்கு சொல்ல வேண்டுமென்றால் இந்த தந்தி முறையில்தான் முதன் முதலாக செய்தி பரிமாறப்பட்டது. அது பரிணாம வளர்ச்சியில், அறிவு வளர்ச்சியில் அப்புறம் ரேடியோவாக மாறியது, அப்புறம் டெலிஃபோன், இன்றைக்கி இன்டர்நெட்டு.
இது இன்னும் எப்படியெல்லாமோ மாறக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய அறிவு தாக்கம், அறிவு வேகம், அறிவினுடைய அடையாளம் அத்தனை மேலோங்கி நிற்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட நம்ம ஆட்கள் இன்னும் பார்த்தீர்களேயானால் இன்னும் அந்த பழைய நம்பிக்கையிலேயே இருக்கிறார்கள். ஆய்வு செய்யாத நம்பிக்கைகள். நம்பிக்கை இருக்கட்டும், வேண்டான்னு சொல்லலை, அது உங்களுடைய நம்பிக்கை. எந்த மதத்தை எடுத்துக்கிடுங்க, ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு விதமான மூடத்தனங்கள். ஒரு மதத்துக்காரரை கேட்டால் அவர் மதத்தை நல்லா இருக்குன்னு சொல்லுவார், அடுத்த மதத்தை குறை சொல்லுவார். அதே நேரத்தில் அந்த மதத்துக்கார்ட்ட போய் கேட்டால் இந்த மதத்தை குறை சொல்லுவார். ஆக அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லுவாங்க. ஆனால் அத்தனை மதங்களுமே மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடவில்லை. ஆனால் அந்த மதவாதிகள் அத்தனை பேருமே மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபட்ட பேரறிஞர்களை, விஞ்ஞானிகளை சங்கடப்படுத்தி அவமானப்படுத்தி அவ்வளவு பேரையும் கொன்று குவித்திருக்கிறார்கள். இதுதான் வரலாறு. வரலாற்றிலே இது ஒரு மிகப்பெரிய காயம் நமக்கு. பாருங்கள், எந்த சூழ்நிலை எடுத்துக்கிட்டாலும் இப்போ நம்ம ஆட்கள் பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்காரனையும் நம்மளையும் ஒப்பிட்டு பார்த்தா இன்றைக்கி அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. அவங்களுடைய நாடு, அவங்களுடைய இருப்பிடங்கள், அவங்க வாழ்க்கை வசதி, அவங்க செல்லக்கூடிய ஊர்திகள், அவங்க போடக்கூடிய துணிமணிகள், எல்லா துறையிலும் இன்றைக்கு வெளிநாட்டவர்களை எடுத்துக்கொண்டால் நல்ல நாகரிகமான, மனிதனுக்கு மனிதன் உதவி செய்யக்கூடிய, மனிதனுக்கு மனிதன் மதிக்கக்கூடிய, யாரையும் தாழ்த்தி பேச மாட்டார்கள். இந்த மொழியிலையும் கூட நமது மொழிக்கும் அவர்கள் மொழிக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. இப்போ நம்ம மொழியில் நீன்னு சொன்னால் கோபம் வரும், நீங்கள்னு சொல்லணும். அவங்க மொழியில் அது இல்லை, யூ தான். யூ தான் போட்டு எல்லாத்தையும் பேச முடியும். இங்கிலாந்து ராணி எலிசபெத்தை கூட, எலிசபெத்தில் இருந்து அங்கே வேலை பார்க்குற சாதாரண கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும் யூ தான். ஆனால் இங்கே அப்படி இல்லை. கொஞ்சம் தரம் கூடினவங்கள நீங்கள் வாங்க போங்க, தரம் குறைஞ்சவங்கள நீ வா போ. இந்த மொழியிலேயே நம்முடைய மரியாதைகள் ரொம்ப குறைக்கப்பட்டிருக்கிறது, தாழ்த்தப்பட்டிருக்கிறது இந்த மொழி விவகாரத்திலேயே. ஆகவே அவருடைய நாகரிகம், அவருடைய வளர்ச்சி, அவர்கள் இன்றைக்கு மேலோங்கி நிற்கின்ற அந்த பாதை, அவருடைய நாட்டினுடைய வளத்தை பாருங்கள், எவ்வளவு வளர்ச்சி இருக்கிறார்கள். ஏன்னா நம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த கையில் ஒரு கருப்பு கயிறு கட்டியிருப்பான்.
அது கலர் கலராக கட்டுறான். இப்போது ஒவ்வொருத்தனை ஒருத்தன் எடுத்துக்கிட்டால் கருப்பு கயிறு கட்டுவான், ஒருத்தனை எடுத்துட்டால் சிவப்பு கயிறு கட்டுவான், ஒருத்தனை எடுத்துட்டால் மஞ்சள் கயிறு கட்டுவான். என்னன்னு கேட்டால் அதுக்குள்ளே பெரிய சக்தி இருக்குது, அதை கட்டுனா வளர்ச்சியில் இருக்கலாம். பாடுபட்டு அந்த பணத்தால் தான் வளர்ச்சியில் இருக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கூட இல்லாமல் இது மாதிரியான கயிர்களை கட்டி அதுதான் வாழ்க்கையை உயர்த்தும், மக்களை தூக்கும், எல்லா வசதியும் கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இங்கு உள்ளவர்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கிறது. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் இந்த நாட்டினுடைய மொத்த வளர்ச்சி, மனிதனுடைய வளர்ச்சி, நாகரிகம், அவன் சார்ந்த அந்த சமூகம் அத்தனை பேர்களும் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து வளர்ச்சியில் தாழ்ந்து ஒரு மேல்நாட்டு மக்களை போல் இவர்களும் வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை இது மாதிரியான நம்பிக்கைகளால் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பார்த்திங்கன்னா பேய் பூதம் பிசாசுன்னு சொல்லி நம்ம ஆட்களில் கிராமங்களில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பேயாட்டம் வரும், ஒரு திடீர்னு ஆட்டம் வரும். என்னன்னு கேட்டால் செத்து போன எங்கள் மூதாதையரில் எங்கள் பெரியம்மா, எங்கள் பெரிய ஆத்தா இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரே ஆட்டம். ஆக பேய், பூதம், பிசாசு, இங்கே செத்துப்போனவன் அத்தனை பேரும் பேயாக வந்தால் நாட்டில் மனிதர்கள் வாழ முடியுமா? இன்றைக்கு உலகத்தில் மனிதர்கள் தோன்றி 10 லட்சம் ஆண்டுகள் ஆவதாக ஒரு ஆய்வு கூறுகிறது. இந்த 10 லட்சம் ஆண்டுகள்லையும் மனிதன் பிறப்பு இறப்பு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த 10 லட்சம் ஆண்டுகளாக இறந்த மனிதர்களெல்லாம் பேயாக வருவார்களே ஆனால் நாட்டில் எவனாவது வாழ முடியுங்களா? அது என்ன இங்கே மட்டும்தான் பேயா? அதையும் பார்த்தீங்கன்னா பெண்களை மட்டும் தனியாக எடுத்துட்டான். பெண்கள் தான் பேயாக வர்ற மாதிரி ஒரு நிலைமையை காட்டிட்டான். அதுலேருந்து சினிமாக்காரங்க பார்க்குற பார்வை பேய்ங்கிற ஒரு அடையாளம் தெரியாத, ஒரு கண்ணுக்கு தெரியாத, ஒரு மனசில் இருக்கக்கூடிய ஒரு பயத்தை பேய் என்ற உருவிலே மக்கள் மனதிலே பதிய வைத்து அதற்கான ஒரு மிகப்பெரிய சடங்குகள், சடங்காச்சாரங்கள், அதற்குன்னு ஒரு சில சாமியார்கள் அதை விரட்டுறதுக்கு, அதை விரட்டினதுக்கு அப்புறம் இவருக்கு பேய் இல்லையா, இது மாதிரியான ஒரு மூடத்தனங்கள் நமது இந்தியாவை சூழ்ந்து கொண்டு இந்திய மக்களை வாழ விடாமல் ஆக்கி கொண்டிருக்கிறது. ஏன் இங்கிலீஷ்காரனுக்கு செத்த பேயாக ஆக மாட்டானா?
இங்கிலீஷ்காரங்க இந்தியாவுக்குள்ளே வந்து ஒரு பேயா வந்தான்னா அவன் இங்கிலீஷில் தானே பேச முடியும். அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஒருத்தன் பேயா இருந்து இவன் இங்கிலாந்து நாடுகளுக்கு சென்றால் அங்கே தமிழில் தானே பேச முடியும். இதையாவது உணர முடியுதா? சரி, மனிதன் செத்தால் மட்டும்தான் பேயா? மற்ற மற்ற உயிர்கள் இருக்கிறதே, மாடு, ஆடு, நாய், பூனை, இதெல்லாம் செத்தா பேயா வராதா? இதெல்லாம் சிந்திக்கக்கூடாதா? ஆக இப்படிப்பட்ட நம்பிக்கைகள் நிறைய. இது மாதிரியான ஒரு நம்பிக்கைகளால் தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி ஒட்டுமொத்தமாக பாதிக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கிறோம். இதுக்கு இந்த கயிறு கட்டுறது, இந்த பேய் விரட்டுறது, இதுவும் பார்த்திங்கன்னா இந்த கையில் கோடு போட்டிருக்கு பாருங்க. இந்த கையை எப்படி போச்சா ரேகை, இந்த ரேகை போய் இந்த ரேகையை தொட்டாச்சுன்னா உன் வாழ்க்கை பூரா நீ நல்லா இருப்ப. இப்படி இதில் சில கூட்டங்கள் பிழைப்பு நடத்துச்சு. இதுக்காக வேண்டி இந்த என்ன செய்கிறான், அந்த கோட்டை பிளேடை வச்சு கோடை கீழ்ச்சி விட்டுருதான். அப்படியும் சில ஆட்கள் இருக்கான் பைத்தியக்காரன். ஆக இந்த கயிறு கையில் இருக்கக்கூடிய கோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்ற நம்பிக்கை இவர்களுக்கு இருக்குமே ஆனால் இந்த நாட்டிலே ஒட்டுமொத்தமான வளர்ச்சி ஏற்படுமா என்பதை சிந்திக்க வேண்டும். ஒரு காலம் ஒரு நேரம் பார்த்திங்கன்னா, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் குமுதம் பத்திரிகையில் ஒரு செய்தி போட்டு விட்டான். ஒரு கை, இந்த கை படத்தை போட்டு, இந்த கை யாருடைய கை, இந்த கையில் இருக்கக்கூடிய அந்த ரேகையின் அடையாளங்களை கொண்டு இவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதை சரியான விளக்கத்துடன் கூறுபவர்களுக்கு தகுந்த சன்மானமும் பரிசும் கொடுக்கப்படும்னு அந்த பத்திரிகையில் போட்டு விட்டாங்க. குமுதம் பத்திரிகையில் ரொம்ப நாளைக்கு முன்னால். உடனே பார்த்தீங்கன்னா நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சோதிடர்களும் இந்த கைக்கு உரிய அந்த ரேகைக்கு உரியவர் ஒரு மிகப்பெரிய மகான், இவருக்கு கீழே கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான சீடர்கள் இருப்பார்கள்னு ஒருத்தன் போட்டான். ஒருத்தன் எழுதுறான், இந்த கையினுடைய ரேகையை வைத்து பார்க்கிற போது இவர் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், இவருக்கு கீழே கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள், இவர் ஒரு பெரிய தொழிலதிபர் அப்படின்னு ஒருத்தன் போட்டான். இன்னொருத்தர் போட்டான், இவன் ஒரு மிகப்பெரிய கலைஞன், இவன் உலகத்திலேயே பெரிய ஒரு உயர்ந்த மனிதன், ஆக இந்த கைரேகைக்கு உரியவன் மிக செல்வாக்குடையவன் அப்படின்னு இன்னொருத்தன் போட்டான். இப்படி ஆளாளுக்கு அவன் அந்த கைரேகையை வைத்து இந்த கைரேகைக்கு உரியவன் மிகப்பெரிய ஆள் அப்படிங்கிற விவரங்களை பேப்பரில் எழுதி பத்திரிகைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க அட்ரஸ்ஸு, அந்த முகவரி, ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே அவங்க வாங்கி ஸ்டோர் பண்ணிட்டாங்க. ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இவ்வளவு தானான்னு எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு கடைசியாக அவங்க அந்த கைக்கு உரிய ஆளை போட்டு விட்டாங்க. இந்த கைக்குரிய நபர், நாங்கள் படத்திலே போட்டிருக்கக்கூடிய இந்த கைக்குரிய நபர் சென்னை அண்ணா சாலையில் LIC building முன்னால் உட்கார்ந்து கொண்டு பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு போட்டு அந்த ஆளையும் போட்டு அந்த கையவும் போட்டு, வேணும்னா இந்த கையில் இருக்க ரேகையவும் அவர் கை ரேகையும் போய் பார்த்து சோதிச்சுக்கிடுங்கன்னு கடைசியாக எழுதிட்டான். ஆக இந்த கைரேகையை வைத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்களுடைய பித்தலாட்டம் என்ன என்பதை பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இப்படி ஒரு விஷயத்தை, இப்படி ஒரு செய்தியை, இப்படி ஒரு நடப்பு முறையை குமுதம் பத்திரிகை எழுதியது. குமுதம் பத்திரிகை எழுதுனதற்கு பிற்பாடு நிறைய பத்திரிகைகள் அதை ஒரு பெரிய செய்தியாகவே வெளியிட்டார்கள். ஆகவே இந்த ரேகைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த கையை மடக்கும்போது அந்தந்த மடிப்புகள் அதில் ஒட்டும், அதுதான் அந்த கையினுடைய அடையாளமே தவிர அதுதான் மனித வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று சொல்லுவது முழுமையான மடத்தனம். அதுபோல் இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் அவங்க அவங்க வேலைகளை பார்த்துட்டு அலைகிறாங்க. சில இடங்களை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்தால் இந்த ஆள் வந்து எதிர்க்கவே போகக்கூடாது, போனால் காரியம் கெட்டு போகும், அதுக்கு பேர் சகனம்னு சொல்லுவாங்க. இப்படி சில கூட்டங்கள், இது மாதிரியான ஒரு நம்பிக்கைகள். இவர் போய் பார்க்க வேண்டிய ஆள் இவருக்காக அங்கே காத்துக்கிட்டு இருப்பார், இவர் இங்கே சகுனம் சரியில்லைன்னு வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருப்பார். ஆக இவர் ஒரு 10 நிமிஷம் இங்கே கழித்து போனார்னா அவர் அவர் வேலையை பார்க்க போயிடுவார். ஆக அன்றைய கட்டத்தில் இவருடைய அந்த காரியங்கள் தடைபட்டு போகிறது.
இப்படிப்பட்ட சிந்தனைகள் இது யாரை வளர்க்கும்? இது எவ்வளவு பெரிய அந்த முன்னேற்றத்திற்கு தடையான நம்பிக்கைகள் என்பதை தயவுசெய்து சிந்தித்து பாருங்கள். இது ஒரு விதமான மடத்தனமான இப்படி நிறைய காரியங்கள் இருக்கிறது. பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தும்மல் போட்டால் போதும், ஐயையோ நான் எவ்வளோ பெரிய காரியத்தை பேசிக்கிட்டு இருக்கேன், நீ இப்படி தும்மல் போட்டிய. ஏன் தும்மலுங்கிறது மனிதனுடைய உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு உபாதை. அதை கூட இவன் என்ன சொல்கிறான்னா, அவன் தும்மல் போட்டதே தவறுமா. இந்த நம்பிக்கைகள் இவன்கிட்ட தான் இருக்குது, வேறு எந்த நாட்டுக்காரங்கிட்டும் இருக்கிற மாதிரி தெரில. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட இங்கே ஐரோப்பிய நாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சூனியம் இருக்குது இவளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய யோகான் ஹேப்லர்னு சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானியினுடைய தாயாரை, அந்த அம்மா பேர் காட்டேரினா, அவளுக்கு சூனியம் இருக்குன்னு சொல்லி அவளை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அப்படிலாம் சில நாடுகளில் நடந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு அவர்களெல்லாம் மாறிவிட்டார்கள், அந்த நம்பிக்கையை தவிர்த்து விட்டார்கள். ஆனால் நம்மால் தான் இன்னும் அதிலிருந்து கொஞ்சம் சிந்திக்கான்னா அந்த சிந்திக்கவனை மேலே வரவிட மாட்டான். நீ என்ன இப்படி பேசுகிற, அது அந்த பேசுகிறதையே கூட தவறுன்னு கண்டிக்கிற நபர்கள் நம்மில் நிறைய இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு சிந்தனைக்கு உதவாத நம்பகத்தன்மை இல்லாத மூடத்தனங்களை வைத்து கொண்டு இந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் இன்றளவும் வீணாகி கொண்டிருக்கிறது. எவன் வாதத்துக்காகவே வைத்துக்கொள்வோம், இவங்கள் இப்படி செய்வதின் மூலமாக எந்த வளர்ச்சியில் இருக்கிறார்கள்? இன்றைக்கு நாட்டினுடைய மொத்த வளர்ச்சியுமே பாதிப்பில் தான் இருக்கிறதே தவிர வளர்ச்சியில் யாரும் கிடையாது. அடிக்கிறான் அவன் அவன் சொத்துக்களை சேர்க்கிறான் வைக்கிறான்னா அவன் வேறு மாதிரி அவனும் தவறான வகையில் நியாயமான வழியில் சம்பாத்தியம் பண்ணதாக இருக்காது. ஆனால் நியாயமாக உழைத்து வாழக்கூடிய நமது மக்கள், நமது முன்னோர்கள் நமக்கு காட்டி சென்ற இந்த மாதிரியான சில நம்பிக்கைகள் நம்மை வாழ விடாமல் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் தயவு கூர்ந்து சிந்தித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மூலத்தனங்கள் எதையும் சிந்தித்து நான் சொல்கிறேங்கிறதுக்கு தான் வாதங்கிறது அல்ல.
இந்த சொல்கிறதுல இருக்க கருத்து நியாயமாகப்பட்டால் எடுத்துக்கொள்ளுங்கள். இதுதான் நமக்கு முக்கியமானது. இந்த பேய்ங்கிறத இருக்க, அது நீங்கள் பேய் படங்கள் நிறைய தமிழ்லேயே எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு படம் கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா படங்கள்லையுமே பேய், பிசாசு, அவள் செத்து போனவா இப்படி ஆவியாக வாரா போகிறா. செத்து போனவா மட்டும்தானா? செத்து போன ஆள் இல்லையா? செத்து போன மாடு இல்லையா? இதெல்லாம் சிந்திக்க வேண்டாமா? ஆக இப்படிப்பட்ட ஒரு கொரூரமான, ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு வாழ்க்கையில் மனித வாழ்க்கை இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் மத்தியிலே கூறுவதிலே நான் மிகுந்த சங்கடத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். திருநெல்வேலி கவிஞர் சிற்பி பாமா, திருநெல்வேலி 58. மீண்டும் சிந்தியுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்போம். அறிவியல் சார்ந்த சில அதிகமான சில செய்திகளோடு மீண்டும் உங்களை சந்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.